இல்லை, சவாலாக இருக்காது. அது ரொம்ப எளிமையாகவே அவங்க அதை வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இவங்க வந்து குற்றச்சாட்டுகளை மட்டுமே வைத்துக்கொண்டு போராடுறாங்க. ஆனால் அவங்க வந்து தன்னுடைய சாதனை பட்டியலை எல்லாத்தையும் மக்கள்கிட்ட சொல்லி, இது இது எங்களுடைய சாதனைகள், இதை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் உங்களுக்கு என்ன பண்ண தயாராக இருக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க மக்கள்கிட்ட சொல்லி மிக எளிதாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு நிறைய உண்டு.
இல்லை, எதிர்கட்சிகள் எல்லாமே ஒன்றிணைஞ்சிருக்கிறாங்க. அதிமுகவும் சரி, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராடுறாங்க. ஒருவேளை திமுகவுக்கு எதிராக இந்த அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்றிணைந்து ஈரோடு கிழக்கு தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
முடிவெடுக்கலாம். அதான் நான் சொன்னேன்ல, இது வந்து அப்படியே மதில் மேல் பூனை மாதிரி தான். இதுல எந்த சரிவு ஏற்பட்டாலும் அந்தந்த கட்சிக்கு வந்து ஒரு மக்களின் மீது ஒரு அதிருப்தியும் ஒரு கெட்ட பேரும் வந்து நிச்சயமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவர்கள் ஓர் அணியாக இணைந்தெல்லாம் இப்போ போராடுவாங்களா, இல்லை தனித்தனியாக நின்று அவங்க வந்து இந்த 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 தேர்தலை எதிர்கொள்வார்களா அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். வெளியில ஒரு ஒரு விஷயத்துக்காக போராடுறாங்க. அதாவது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கணும், நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து இருக்கிறார்கள்.